பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல். வரும் பத்தாம் தேதி தொடங்குகிறது வேட்புமனு தாக்கல். ஈரோடு கிழக்கில் போட்டியிடும் வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து டெல்லி, ஈரோடு கிழக்கு, மில்கிப்பூர் தொகுதிகளில் நடைமுறைக்கு வந்தது நடத்தை விதிகள். திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாமல் குழந்தை உயிரிழந்ததற்கு அரசே பொறுப்பேற்க வேண்டுமென அன்புமணி காட்டம். வேலூர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்துக்கு சொந்தமான கல்லூரியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீண்டும் ஆய்வு. இந்தியாவிலிருந்து வெளிநாடு தப்பிச் செல்லும் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக பாரத் போல் திட்டத்தை தொடங்கி வைத்தார் நடுவண் அமைச்சர் அமித்ஷா. திருச்சி அருகே பொங்கல் பரிசு தொகுப்புக்கான கரும்பு கொள்முதலில் அதிகாரிகள் பாகுபாடு காட்டுவதாக கூறி விவசாயிகள் சாலை மறியல். நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இரவு நேரங்களில் உறைபனிக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். கும்பகோணத்தில் நடைபெற்ற கோலப் போட்டியில் பெண்கள், ஆண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரங்கோலி வரைந்து அசத்தல். போதைப்பொருள் வழக்கில் சிறையில் இருக்கும் நடிகர் மன்சூர் அலிகானின் மகனுக்கு நிபந்தனைகளுடன் பிணை வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம்.